அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அழிக்க நினைத்த மருமகள் குடும்பம், அலறவிட்ட மகன். ஆற்றில் புதுவெள்ளம் அடித்து கொண்டு சென்றது. எப்போதும் கண்ணாடியாய் ஓடும் தண்ணீர் இன்று பாலில் கலந்த டிகாஷன் போல ஓடிக்கொண்டிருக்கிறது. நெருப்பு புகுந்த வீட்டிலாவது சாம்பல் மிஞ்சும், ஆனால் வெள்ளம் புகுந்த வீட்டில் எதுவும் மிஞ்சாது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் கரையோரங்களில் இருந்த சிறு மரங்கள், எங்கெங்கோ வளர்ந்து இருந்த செடிகள், மரக்கட்டைகள், மனிதர்கள் வீசிய எச்சங்கள் என அனைத்தையும் வாரி சுருட்டி கொண்டு ஓடி வந்தது ஆற்று வெள்ளம். கரையில் நின்று கொண்டிருந்த சிறுவர்கள் அவர்களால் தூக்க முடிந்த கற்களை தண்ணீரில் வீசி விளையாடி கொண்டிருந்தனர். சிதறும் நீர்த்துளிகளை பார்த்து ஹோவென்று கத்தினர். மேலும் சில சிறுவர்களோ பக்கத்தில் இருந்த தங்கள் வீடுகளுக்கு சென்று நோட்டு புத்தகங்களின் பக்கங்களை கிழித்து அதை சுருட்டி தண்ணீரில் வீசினர். மிதந்து செல்லுவதை ரசித்து கொண்டிருந்தனர். மூழ்கிய பேப்பர்களுக்காக வருத்தப்பட்டனர். இவற்றையெல்லாம் ரசித்து பார்த்தபடி கரையில் உட்கார்ந்திருந்தாள் ரங்கநாயகி. அவள் மடியில் உட்கார்ந்திருந்த பேத்திகள் இருவரும், இந்த தண்ணீர் எங்கிருந்து வருகிறது, ஏன் இவ்வளவு கலராக இருக்கிறது என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தனர். 6 மாதங்களுக்கு முன்பு அவளுடைய இன்பங்களும் சந்தோஷங்களும் இப்படித்தான் அடித்துச் செல்லப்பட்டது. அவள் உயிரோடு இருப்பாள், இப்படி பேர குழந்தைகளுடன் பாய்ந்தோடும் ஆற்று நீரை ரசிப்பாள் என்றெல்லாம் அவள் நினைத்திருக்கவில்லை. அதை எண்ணி அவள் கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் உருவெடுக்க ஆரம்பித்திருந்தது. அவ்வப்போது தெளித்த நீர் திவலைகள் அவள் கண்ணீரோடு சேர்ந்து மடியில் விழுந்தன. இதே கரையில் எத்தனை நாள் மகனோடு நடந்து சென்றிருக்கிறாள். ஆற்றின் இக்கரையில் இருக்கும் தன் அம்மா வீட்டிற்கு மகன் செந்திலை இடுப்பில் இடுக்கியபடி சுடுமணலில் ஓடி வந்திருக்கிறாள். அவளுக்கு நன்றாக நினைவிருக்கிறது. 11 வயது வரை தன் மகனை அவள் இடுப்பை விட்டு கீழே இறக்கவில்லை. ஊரில் அனைவரும் அவன் கல்யாணத்தன்னைக்கு கூட நடக்க விடாம இடுப்புல தூக்கிட்டு போய் இறக்கிவிடு என்று கிண்டல் செய்த போதெல்லாம் பெருமையாக சிரித்து கொண்டவள் அவள். அவள் மகனோ ஒரு படி மேலே போய், என் அம்மா என்ன தூக்குது, உங்களுக்கு ஏன் பொறாம, நான் வளர்ந்த பிறகு ஏன் அம்மாவை தூக்கிக்குவேன், ஒரு நாளும் தரையில் விடமாட்டேன் என்று சொல்லும் போதெல்லாம் அவள் கண்களில் கர்வம் மிளிரும். இவை அனைத்தும் கனவாய் கரைந்து போக இருந்தது. தனக்கு மறுபிறவி கொடுத்த ரஞ்சிதம், அண்ணன்கள் என அனைவரையும் நன்றியுடன் நினைத்து கொண்டாள்.
மனம் மகனிடம் வந்து நின்றது. தன் மகனை எண்ணிய போது மனதில் இருந்த துக்கம் எல்லாம் மறைந்து கண்களில் ஆனந்த கண்ணீர் துளிர்த்தது. அவளுடைய உலகமே தன் தாய் வீடும் தன் மகனும் மட்டும்தான். ரங்கநாயகியின் உடன் பிறந்தோர் 3 அண்ணன்கள். அவளுடைய பெற்றோர்களும் உடன் பிறந்தவர்களும் எவ்வளவு வேலை செய்துவிட்டு வந்தாலும் இவளுடைய முகத்தை பார்த்தால் களைப்பு அனைத்தும் காணாமல் போய்விடும் என்று வாய் ஓயாமல் சொல்வர். ஒற்றை மகளை நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, தேதி பார்த்துதான் முத்துகிருஷ்ணனுக்கு மணமுடித்து கொடுத்தனர். மாநிறத்தில் இருந்தாலும் ரங்கநாயகி முகத்தில் தனி கலையுடன் பாசச் செழிப்புடன் இருந்தாள். அவளை கரம் பிடித்து கூட்டி வந்த முத்துகிருஷ்ணனும் தன் மனைவிக்கு அனைத்துமாக இருந்து அவளை நன்றாக பார்த்து கொண்டான். நாத்தனார் சந்திராவுக்கும் மிகவும் பிடித்தவளாகி போனாள் ரங்கநாயகி. கட்டிலோடு கிடந்த மாமியாரையும் அதன் பிறகு மாமனாரையும் கண்ணில் வைத்து பார்த்து அவர்களை நல்லபடியாக காடு சேர்த்தனர் ரங்கநாயகியும் முத்துகிருஷ்ணனும். கட்டிய கணவன் கடைசி வரை துணை இருப்பான் என்று களிப்போடு இருந்தவளின் நம்பிக்கையில் விழுந்தது பெரிய இடி. போர்வண்டியில் வேலை செய்து கொண்டிருந்த அவளுடைய கணவன் சரசரவென்று சரிந்த இரும்பு குழாய்களில் சிக்கி இறந்து போனான். அப்போது அவள் மகன் செந்தில் 8வது படித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு பின் 3 வருடம் கழித்து பிறந்த அவன் தங்கை தேவிகா 6 மாத குழந்தையாக இருக்கும்போது கடும் காய்ச்சலுக்கு பலியாகி இருந்தாள். மகளின் இழப்பை கணவனையும் மகனையும் பார்த்து தேற்றிக் கொண்டிருந்தாள் ரங்கநாயகி. ஆனால் இப்போது கணவனின் இழப்பால் கலங்கி கரைந்து போனாள். பொத்தி பொத்தி வளர்த்த மகள் பொலி விழந்து நிற்பதை கண்ட அவளுடைய பெற்றோரும் அண்ணன்களும் பட்ட துன்பம் சொல்லி மாளாது. அவள் கணவனின் மறைவுக்கு பிறகு அவர்கள் எவ்வளவோ வற்புறுத்தி கேட்டும் அவள் கணவன் வீட்டிலேயே தங்கிவிட்டாள். தாயும் மகனுமாக அந்த தனிக்கூட்டில் வசிக்க தொடங்கியிருந்தனர். கிடைத்த வேலைகளை செய்து மகனை 12வது வரை படிக்க வைத்தாள். போதும்மா, இதுக்கு மேல நீ வேலைக்கு போகாதே, நான் வேலைக்கு போறேன் என்று மகன் சொன்னபோது ஒரு பக்கம் பெருமையாகவும் ஒரு பக்கம் துக்கமாகவும் இருந்தது அவளுக்கு. அந்த ஊரில் சுந்தரேசன் தான் எல்லா வீடுகளுக்கும் ஒயரிங் செய்வது, பிளம்பிங் என்று அனைத்தும். அவரோடு சேர்ந்து வேலைக்கு சென்ற செந்தில் விரைவாக வேலையை கற்றுக்கொண்டு ஓரளவு சம்பாதிக்க ஆரம்பித்தான். தாயும் மகனும் தனியாக வாழும் வாழ்க்கை சலிப்பை தரவே 24 வயதுக்கெல்லாம் செந்திலுக்கு பக்கத்து ஊரை சேர்ந்த ராணி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்து விட்டாள் அவனுடைய அம்மா. ஒத்த பிள்ளைய ஊட்டி ஊட்டி வளர்த்து இப்படி பொசுக்குன்னு இன்னொருத்தி கையில கொடுத்துட்டியே, இனி உன்பாடு என்ன ஆகும்? அவனை சம்பாதிக்க விட்டு 4 காசை உனக்கு எடுத்து வச்சுக்கிட்டு அவன் கல்யாண வேலையை பார்த்திருக்க வேண்டாமா என்று ஊரே சொன்ன போது என் மகனை எப்படி வளர்த்தேன்னு அவனுக்கு தெரியும். கடைசி மூச்சு வரை அவன் என்னை கைவிட மாட்டான் என்று உறுதியாகச் சொன்னாள் ரங்கநாயகி. உன் மகனுக்கு தெரியும், வந்த மருமகளுக்கு தெரியுமா? இதையெல்லாம் நீ யோசிக்க மாட்டியா என்று சொல்லி சலித்து கொண்டனர் அக்கம்பக்கத்தினர். மகனும் ஒற்றை பிள்ளையோடு நின்றுவிடக் கூடாது, தனக்கு 3-4 பேரப்பிள்ளைகள் வேண்டும், தான் தெம்பாக இருக்கும் போதே அவர்களை வளர்த்து விட வேண்டும் என்று ஆசையாய் இருந்தாள் ரங்கநாயகி. மகனுக்கு திருமணமாகி 2 ஆண்டுகள் பிள்ளைகள் ஏதும் பிறக்கவில்லை. மகனோ மருமகளோ இதை பற்றி நினைக்காவிட்டாலும் ரங்கநாயகிக்கு இதே நினைவாக இருந்தது. முதலில் உள்ளூர் கோவில்களை சுற்றியவள் அடுத்து வெளியூர் கோவில்களை சுற்ற ஆரம்பித்தாள். ரங்கநாயகி கோவில்களை சுற்றி கொண்டிருக்க அவளின் சம்பந்தி வசந்தாவோ அவள் மகள் வீட்டை சுற்ற ஆரம்பித்தாள். ரங்கநாயகியின் இடைவிடாத வேண்டுதல் கடவுள் காதில் விழ அவளுடைய மருமகள் ராணி கர்ப்பமானாள். 6வது மாதத்தில் ஸ்கேன் செய்து பார்த்த டாக்டர் இரட்டை பிள்ளைகள் என்று சொல்லிவிட ரங்கநாயகியின் கால்கள் தரையில் நிற்கவில்லை. சம்மந்தி வீட்டில் வசதி குறைவு என்பதால் அவளும் மகனுமாக மருமகளின் வளைகாப்பை அமர்க்கலப்படுத்தி விட்டனர். செந்திலின் மாமியாரோ வளைகாப்புக்கு மகளின் கையில் போட்ட தங்க வளையல்களையே தடவிக்கொண்டிருந்தாள். வளைகாப்பு முடிந்த 3 மாதத்தில் ரங்கநாயகியின் மருமகளுக்கு சிசேரியனில் 2 பெண் குழந்தைகள் பிறந்தன. பெற்ற மகளை கை குழந்தையாகவே பறிகொடுத்திருந்த ரங்கநாயகிக்கு தன் பேத்திகள் இருவரும் வானத்து தேவதைகளாக தெரிந்தனர். இரட்டை குழந்தைகள், மருமகளுக்கு சிசேரியன் வேறு என்பதால் ராணியின் அம்மாவும் இங்கேயே வந்திருந்து ஆளுக்கு ஒரு குழந்தையாக பார்த்து கொண்டனர். பேத்திகள் பிறந்த நேரம் ரங்கநாயகியின் மகனுக்கு துபாயில் எலக்ட்ரீஷியன் வேலை கிடைத்தது. செந்திலுக்கோ பிறந்த குழந்தைகளையும் அம்மாவையும் விட்டு போக மனம் வரவில்லை. அவன் மனைவி ராணி, என்னங்க, நமக்கு இருப்பது 2 பெண் பிள்ளைகள், அவர்களின் படிப்பு செலவு, கல்யாண செலவு என்று ஏகப்பட்ட பணம் தேவைப்படும். உங்களுக்கு என்ன வயசா ஆயிடுச்சு, இத்தனை யோசனை பண்றீங்க? ஒரு 2-3 வருஷம் போய் சம்பாரிச்சிட்டு வந்துட்டா அதுக்கப்புறம் கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இங்கேயே இருந்துக்கலாம்ல. ஏன் என் மேல நம்பிக்கை இல்லையா? நான் உங்க அம்மாவை நல்லபடியா பார்த்துக்க மாட்டேனா என்று கேட்டாள் அவள் கணவனிடம். மற்ற உறவினர்களும், ஏம்பா வெளிநாடு போறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, சிறு வயசு வேற, ஒரு தடவையோ 2 தடவையோ போயிட்டு வந்துட்டினா காலத்துக்கும் கவலை இல்லாம இருக்கலாமே என்று வலியுறுத்தவும், சரி ஒரு முறை போய் வரலாம், அதன் பிறகு போவதை பற்றி பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அவனும் பிளைட் ஏறிவிட்டான்.
மருமகன் வெளிநாடு சென்ற ஒரே மாதத்தில் ஆம்பளை இல்லாத வீடு, எல்லோரும் பொம்பளைங்கள இருந்தா எப்படி பாதுகாப்பு இருக்கும் என்ற பேச்சோடு ராணியின் அப்பா வீரமணி மகள் வீட்டுக்கே வந்துவிட்டார். ரங்கநாயகிக்கு தன் சம்மந்தி இருவரும் தன் வீட்டுக்கு வந்ததில் மிகவும் சந்தோஷம்தான். 2 பேத்திகள், வீடு நிறைய ஆட்கள், மகன் இல்லாத குறையை தவிர மற்ற குறை எதுவும் தெரியவில்லை அவளுக்கு. 2 மாதங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கொண்டிருந்தது ரங்கநாயகிக்கு. பேங்க் போவது, பணம் எடுப்பது என்று இதுவரை தேவையில்லாததால் பணம் முழுவதும் மருமகள் பெயருக்குத்தான் அனுப்பப்பட்டது. மருமகள் கை குழந்தையை வைத்துக்கொண்டு வெளியே செல்ல முடியாது என்பதால் அவளுடைய அம்மா வசந்தாவும் அவள் கணவர் வீரமணியும் தான் வெளிவேலைகளை அனைத்தையும் கவனித்துக் கொண்டனர். மெல்ல மெல்ல பேத்திகள் இருவரையும் எப்போதும் கணவன் மனைவியுமே கையில் வைத்துக் கொண்டதால் ரங்கநாயகிக்கு பேத்திகளை தூக்கவும் கொஞ்சவும் வாய்ப்பே இல்லாமல் போனது. ரங்கநாயகி வலுவில் போய் அவர்களிடம் குழந்தைகளை கேட்டாலும், நாங்க ஏதோ கொஞ்ச நாள் இருப்போம், இங்க இருக்கிற வரைக்கும் நாங்களே பார்த்துக்கிறோம், உங்க பேத்திகள் தானே, அப்புறம் நீங்க தானே பார்த்துக்க போறீங்க என்று சொல்லிவிடுவர். இதற்கு மேல் எப்படி கேட்பது என்று ரங்கநாயகியும் வீட்டு வேலைகளுடனே ஒன்றி போய்விட்டாள். மருமகள் ராணியோ குழந்தை பிறந்த பிறகு இப்படி இருக்கும் துரும்பை கூட அப்படி எடுத்து போடுவதில்லை. மருமகளுக்கு குளிப்பது, சாப்பிடுவது, படுத்திருப்பது மட்டும்தான் வேலை. சம்பந்திகள் இருவருக்கும் பேத்திகளை பார்த்து கொள்வது, சாப்பிடுவது இது மட்டும்தான் வேலை. ரங்கநாயகிக்கு இருந்ததெல்லாம் வேலை வேலை மட்டும்தான். அனைவருக்கும் சமைப்பது, குழந்தைகளின் துணி, மருமகளின் துணி, தன்னுடைய துணி அனைத்தையும் துவைத்து போடுவது, வீட்டை சுத்தம் செய்வது என்று அவளுக்கு மூச்சு விடக்கூட நேரம் கிடைக்காது. எப்போது சமையல் முடியும் என்று காத்திருக்கும் மருமகளும் அவளுடைய பெற்றோர்களும் சாப்பிட்டு விட்டு தட்டை கூட எடுக்க மாட்டார்கள். ரங்கநாயகி அவர்களுடன் சேர்ந்து சாப்பிட உட்கார முடியாது. ஏனென்றால் அவர்கள் சாப்பிடும் போது மட்டும்தான் பேத்திகளை அவளிடம் விட்டிருப்பார்கள். சாப்பாட்டை விட பேத்திகளுடன் இருப்பது அவளுக்கு பெரிய சந்தோஷமாக இருந்ததால் அவர்கள் சாப்பிட்டு முடிக்கும் வரை பேத்திகளுடன் விளையாடி கொண்டிருப்பாள். வசந்தாவோ சாப்பிட்ட அடுத்த நிமிடமே ஒரு பேத்தியை தூக்கி இடுப்பில் வைத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு போய்விடுவாள். அவர்கள் சாப்பிட்ட தட்டுகளை அந்த இடத்திலிருந்து அகற்றி அந்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு சாப்பிட உட்காரும் போது பாதி நாட்களுக்கு மேல் பற்றாக்குறையாகத்தான் போகும். பெரும்பாலும் ரசம் மட்டும்தான் மீதி இருக்கும். எவ்வளவு குழம்பு வைத்தாலும் அவளுக்கு சாப்பிட குழம்பே கிடைக்காது. மகன் வெளிநாடு சென்ற ஒரு வருடத்திற்கெல்லாம் ரங்கநாயகி பாதி ஆளாகி விட்டாள். அடிக்கடி தலை சுற்ற ஆரம்பித்தது. முழங்கால் வலி மிக கடுமையாக இருந்தது.
தன் மருமகள் ராணியிடம் சென்றவள், மருமகளே, எனக்கு ரொம்ப தலை சுற்றலாக இருக்கிறது. வேலை செய்யும் போது எங்கேயாவது விழுந்து விடுவேனோ என்று பயமாக இருக்கிறது. இந்த வயதிற்கு மேல் கீழே மேலே விழுந்து விட்டால், கை கால் ஏதாவது உடைந்து விட்டால் எனக்கு மட்டுமல்ல உங்கள் அனைவருக்கும் சிரமமாகி போய்விடும். முழங்கால் வலியால் ஒரு எட்டு எடுத்து வைக்க கூட முடியவில்லை. ஒரு முறை ஆஸ்பத்திரிக்கு போய் வரலாமா என்று கேட்டாள். என்னால் வர முடியாது, இடுப்பெல்லாம் ஒரே வலி, நீயே போயிட்டு வா. இல்லை என்றால் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையாவது கூட்டிக் கொண்டு போ என்று சொல்லிவிட்டு திரும்பி படுத்து கொண்டாள். தன் மகன் இருந்தவரை தன்னை மரியாதையுடன் பேசிய மருமகள் இப்போதெல்லாம் தன்னை வா போ என்று பேசுவது மனதில் முள்ளாய் குத்தியது. இருப்பினும் இதையெல்லாம் வெளியில் சொல்லிக் கொண்டிருந்தால் தன் குடும்பத்துக்குத்தான் அவமானம் என்று நினைத்தவள் பொறுத்து கொண்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். மேலும் 2 நாட்கள் சென்ற நிலையில் அடுப்பில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது நிலை தடுமாறி கீழே விழ போனவள் ஒருவாறு சமாளித்து கிரைண்டரை பிடித்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள். ஆனால் கிரைண்டர் நுனியில் இடித்து கொண்டுதான் உட்கார்ந்தாள். ஒருவாறு தன்னை சமாளித்து கொண்டாலும் இடித்து கொண்டதால் நெற்றியில் நல்ல காயம் ஏற்பட்டுவிட்டது. இப்படியே போனால் தன் மகன் வரும் வரை கூட தான் உயிரோடு இருக்க மாட்டோம் என்ற பயம் வந்துவிடவே மறுபடியும் மருமகளிடம் சென்று, மருமகளே, ரொம்பவும் முடியவில்லை, நானே ஆஸ்பத்திரிக்கு போய்விட்டு வருகிறேன், கொஞ்சம் பணம் கொடு என்று கேட்டாள். படுத்திருந்த மருமகள் அடுத்த நொடியே எழுந்து உட்கார்ந்து, என்னது பணமா? ஊர் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தானே போறாங்க, நீயும் அங்கேயே போக வேண்டியது தானே. சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் இப்படி செலவு பண்ணா பொட்ட புள்ளைங்க 2 பேரையும் தெருவுல தான் விடணும். என் அப்பா கிட்ட போய் பஸ்ஸுக்கு மட்டும் காசு வாங்கி கொண்டு போ. அவள் பேசிக்கொண்டே போக ரங்கநாயகி அதற்கு மேல் அங்கு நிற்கவில்லை. மருமகள் இந்த வீட்டுக்கு உரியவள்தான், என் மகனுடைய மனைவி. நான் இவளிடம் பணம் கேட்பதில் ஒரு நியாயம் இருக்கிறது. என் மகன் சம்பாதித்து அனுப்பும் பணத்திற்கு இவள் அப்பாதான் உரிமையாளரா? அவரிடம் போய் நான் பணம் கேட்டு உடம்பை பார்த்து கொள்வதற்கு பேசாமல் உயிரை விட்டு விடலாம். தன் வீட்டில் என்ன நடக்கிறது என்று புரியாமல் கலங்கி போனாள். மகன் ஊருக்கு போகும்போது கொடுத்து விட்டு போயிருந்த பணத்திலிருந்து பஸ்ஸுக்கு மட்டும் காசு எடுத்துக்கொண்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனாள் ரங்கநாயகி. மருத்துவமனையில் ஒரு இளம் டாக்டர் அவளை பரிசோதித்துவிட்டு, அம்மா, வயதுக்கு ஏற்ற வேலை செய்யுங்கள், உங்களுக்கு எலும்பு தேய்மானம் அதிகமாக உள்ளது. இதே போல் வேலை செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் வெகு சீக்கிரத்தில் எழுந்து நிற்க கூட முடியாமல் போய்விடும். நிறைய காய்கறிகள், பழங்கள் என்று சத்துள்ள ஆகாரமாக சாப்பிடுங்கள் என்று சொல்லி அவளுக்கு சில மாத்திரைகளை கொடுத்து அனுப்பினார். வீட்டுக்கு வந்தவளுக்கு மிகவும் அசதியாக இருந்தது. மதியம் 3 மணி ஆகிவிட்டது.
ஏதாவது சமைத்து இருப்பார்கள். ஒரு வாய் சாப்பிட்டுவிட்டு மாத்திரையை போட்டுக்கொள்ளலாம் என்று அடுப்படிக்குள் நுழைந்தவளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. காலையில் இவள் எப்படி போட்டுவிட்டு போனாலோ அனைத்தும் அப்படியே இருந்தது. மருமகள் அவளுடைய பெற்றோர் மூவரும் படுக்கையறையில்தான் பேத்திகளுடன் இருந்தனர். சாப்பாட்டு பொட்டலங்கள் பிரிக்கப்பட்டு அறை முழுவதும் சிதறி கிடந்தது. தலை சுற்றல் அதிகமாக இருக்கவே ரங்கநாயகியால் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியவில்லை. வெளியே வந்தவள் ஹாலில் கிடந்த கயிற்று கட்டிலில் படுத்து அப்படியே தூங்கி போனாள். அவள் எழுந்து பார்த்தபோது இரவு மணி 7 ஆகி இருந்தது. அப்போதும் அறையை விட்டு யாரும் வெளியே வந்திருக்கவில்லை. தட்டு தடுமாறி எழுந்தவள் சமையலறைக்கு சென்று பார்த்தபோது இப்போதும் எதுவும் இல்லை. சமைக்கும் அளவுக்கு உடம்பில் தெம்பும் இல்லை. குடத்தில் இருந்து 2 டம்ளர் தண்ணீரை எடுத்து குடித்தவள் மறுபடியும் படுத்து கொண்டாள். மறுநாள் காலை அவளாக எழுந்திருக்கும் வரை ஒருவரும் அவளை ஏன் என்று கூட கேட்கவில்லை. தன் வீட்டிலேயே தான் ஒரு அனாதையாக இருப்பதை உணர்ந்தாள். எழுந்திருக்க கூட முடியாமல் மேலும் ஒரு நாள் படுத்த படுக்கையாக அவள் கிடந்த போதும் மருமகளோ அல்லது அவளுடைய பெற்றோரோ மனசாட்சிக்காக கூட ஏன் என்று கேட்கவில்லை. ஏதோ செய்வதும் சாப்பிடுவதுமாக அவள் இருப்பதையே மறந்துவிட்டவர்களாய் நடந்து கொண்டனர். செல்போன் மருமகளிடம்தான் இருக்கிறது. மகன் கூப்பிடும் போதெல்லாம் இவளும் பேசுவாள். ஆனால் தான் இங்கு படும் வேதனையையோ தன் மருமகள் அவளுடைய பெற்றோர்களுடன் சேர்ந்து கொண்டு தன்னை ஒதுக்குவதையோ மகனிடம் சொல்வதில்லை. கடல் தாண்டி எவ்வளவோ தூரத்தில் தனியாக இருக்கிறான். போகும்போதே மனசில்லாமல் தான் போனான். இடையில் வர முடியாது. 2 வருட கான்ட்ராக்ட் என்று சொல்லிச் சென்றிருக்கிறான். அவனிடம் இதையெல்லாம் சொன்னால் அங்கு நிம்மதியாக இருக்கவும் முடியாது, வேலை பார்க்கவும் முடியாது. அவன் அங்கே போய் 1.5 வருடம் ஆகிவிட்டது. இனி ஒரு 6 மாதம் பல்லை கடித்து கொண்டிருந்தால் பிள்ளை வந்து விடுவான். அதன் பிறகு எந்த கவலையும் இல்லை என்று மனதை தேற்றிக் கொள்வாள். ஆனால் இன்று அவளுக்கு மகனுடன் பேச மனது வெகுவாக ஆசைப்பட்டது. ஒருவேளை தன்னுடைய இறுதி காலம் நெருங்கிவிட்டதோ, மகனை பார்க்காமலேயே கண்ணை மூடிவிடுவோமோ என்ற பயம் வந்துவிட்டது அவளுக்கு. மெல்ல கட்டிலை விட்டு எழுந்தவள் வீட்டை விட்டு வெளியே வந்தாள். வெளியே வந்த ரங்கநாயகியை பார்த்த பக்கத்து வீட்டு ரஞ்சிதம் பதறிப்போனாள். ரஞ்சிதத்தின் அக்காவைத்தான் ரங்கநாயகியின் அண்ணன் ஒருவனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தனர். அதனால் ரஞ்சிதத்திற்கு ரங்கநாயகி நாத்தனார் உறவுதான். அவளுடைய நிலையை கண்டவள், ஏன் அண்ணி, உனக்கு என்ன ஆச்சு, சாப்பிட்டியா இல்லையா என்று கேட்டாள். பதில் வராமல் போகவே அவள் கையை பிடித்து அழைத்து சென்று தன் வீட்டில் உட்கார வைத்து முதலில் சாப்பிட வைத்தாள். படுபாவி, இப்படியா இருப்ப?
உன் மருமக என்ன பண்றா? நான் வேற 4 நாளா மக வீட்டுக்கு போயிட்டேன், இல்லைன்னா எட்டி பார்த்திருப்பேனே என ஆதங்கப்பட்டவள் உடனடியாக ஒரு ஆட்டோவை வரவழைத்து ரங்கநாயகியை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றாள். டாக்டர் உடனடியாக அவளை அட்மிட் செய்யவும் ரஞ்சிதத்துக்கு மிகவும் பயமாக போய்விட்டது. ரங்கநாயகியின் மருமகளுக்கு போன் செய்ய அவளோ, சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்க எப்படி அங்க வர்றது, நீங்களே பார்த்துக்கோங்க என்று விட்டேத்தியாக பதில் சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள். அவள் மருமகள் பேசிய விதத்தை வைத்தே வீட்டில் ரங்கநாயகியின் நிலை என்ன என்பது ரஞ்சிதத்துக்கு தெளிவாக தெரிந்து போனது. அடுத்து ரொம்பவும் யோசிக்காமல் ரங்கநாயகியின் அண்ணன்களுக்கு போன் செய்து வரவழைத்தவள் அவளுடைய மருமகள் பேசிய விதத்தை பற்றி கூறினாள். ரஞ்சிதமும் அவளுடைய அண்ணன்கள் குடும்பத்தினரும் பார்த்து கொண்டதில் தேறி எழுந்த ரங்கநாயகியை பார்த்து அனைவரும் ஆதங்கப்பட்டனர். அண்ணன்கள் மூவரும் வற்புறுத்தி கேட்கவே ரங்கநாயகி வீட்டில் நடப்பது பற்றியும் தன் மகன் அனுப்பும் பணம் முழுவதும் மருமகளின் பெற்றோர்கள் கைக்கு போவதையும் மருமகளோ எதை பற்றியும் கவலையில்லாமல் சாப்பிடுவது தூங்குவது என்று இருப்பதையும் கூறினாள். அவள் வீட்டை விட்டு வந்து 3 நாட்கள் ஆகியும் அவள் மருமகளோ அல்லது அவளுடைய பெற்றோரோ அவளை பார்க்கவோ விசாரிக்க போன் செய்யவோ இல்லை. வெறுத்து போன ரங்கநாயகியின் அண்ணன்கள் மூவரும் தங்கையை தங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டனர். செந்திலை அனுப்பிய ஏஜென்ட்டிடம் சென்று அவன் நம்பரை வாங்கியவர்கள் வீட்டில் நடக்கும் கூத்து அனைத்தையும் அவனிடம் சொல்லவே கேட்டவன் கதறி போனான். என்ன செய்தானோ, யார் காலில் விழுந்தானோ, அடுத்த 5வது நாள் நேராக தன் தாய்மாமன்கள் வீட்டிற்கே வந்துவிட்டான். தன்னுடைய அம்மாவை பார்த்தவன் நொறுங்கி போனான். அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிவது நிற்கவே இல்லை. அடுத்த நாளே டவுனில் இருந்த ஆஸ்பத்திரிக்கு அம்மாவை அழைத்துச் சென்றவன் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று டாக்டர் சொன்ன பிறகுதான் சிறிது நிம்மதி அடைந்தான். அம்மா, நான் வரும் வரை நீ இங்கேயே இரு, அங்கே போக வேண்டாம். நான் திரும்பி வந்த பிறகு அவர்களுக்கு ஒரு முடிவு கட்டிக்கொள்கிறேன் என்று சொன்னான். ரங்கநாயகி எவ்வளவோ தடுத்தும் அவளை வங்கிக்கு அழைத்துச் சென்று அவள் பெயரில் அக்கவுண்ட் ஓபன் செய்த பிறகு அவளை கொண்டு வந்து வீட்டில் விட்டான். கையில் இருந்த பணத்தை அம்மாவிடம் கொடுத்துவிட்டு அடுத்த நாளே திரும்பிச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். செந்தில் வந்ததோ அவன் அம்மாவை பார்த்துவிட்டு சென்றதோ அவன் மனைவிக்கோ அவளுடைய பெற்றோர்களுக்கோ சுத்தமாக தெரியாது. அவளுடைய மாமியாரை ஆஸ்பத்திரியிலிருந்து அண்ணன்கள் அழைத்து சென்று விட்டதை ரஞ்சிதம் மூலம் தெரிந்து கொண்டவள், அப்பாடா விட்டது சனி, எங்க உடம்பு முடியாம போய் கட்டிலோட கிடந்து என் உசுர வாங்குமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன், இனி எந்த தொந்தரவும் இல்லை என்று அவள் அம்மாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள்.
கேட்டுக்கொண்டிருந்த அவளுடைய அம்மாவும், நீ அதுக்காக எல்லாம் வருத்தப்படாத கண்ணு, மாப்பிள்ளை இப்போதைக்கு இங்க வர வேண்டாம், இன்னொரு 2 வருஷம் அப்படியே வேலை பார்த்துட்டு வரட்டும். நானும் அப்பாவும் உன்னை இங்கேயே இருந்து பார்த்துக்கிறோம், நீ எதுக்கும் கவலைப்படாதே என்று மகளிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். அப்போது பட்டு ஜிப்பாவும் புது வேஷ்டியுமாக உள்ளே வந்த அப்பாவை பார்த்து, அப்பா, நைட்டுக்கு 1 கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து அம்மா கிட்ட கொடு. அப்புறம் நாளைக்கு பணம் எடுக்க போயிட்டு வர்றப்போ எனக்கு 2 நைட்டி வாங்கிட்டு வந்துரு, பழசு எல்லாம் பத்தல என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். அம்மாவிடம் திரும்பி, ராத்திரிக்கு கறி குழம்பு வச்சு இட்லி ஊத்திரு, நேத்து செஞ்ச வறுவல் மாதிரி வச்சிராத, கொஞ்சம் தண்ணியா வை, அப்பதான் இட்லி ஊறி சாப்பிட நல்லா இருக்கும். சரி கண்ணு, உனக்கு எப்படி வேணுமோ அப்படியே வச்சிடலாம். எனக்கும் கை கால் எல்லாம் ஒரே வலியா இருக்கு. ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து தட்டி அடுப்புல போட்டா நாளைக்கு சூப்பு வச்சுக்கலாம். ஆனா நாளைக்கு அமாவாசை, நாளன்னைக்கு தான் வைக்க முடியும். நொடித்தபடி எழுந்து போனாள் மருமகளின் அம்மா. அடுத்த வாரம் முழுவதும் வீரமணியின் ஒரே வேலை வங்கிக்கு செல்வதும் பணம் வந்துவிட்டதா என்று பார்ப்பதும் தான். அக்கவுண்டுக்கு பணம் வரவில்லை என்று அவளுடைய அப்பா சொன்னதும் தான். ஒரு வாரமாக கணவனிடமிருந்து போனும் வரவில்லை என்பது புரிந்தது ராணிக்கு. தன் அம்மாவிடம் சொல்லி போனை எடுக்கச் சொன்னவள் செந்திலுக்கு போன் செய்தாள். 2-3 முறை அழைத்தும் அவன் போனை எடுக்கவில்லை. ராணியும் அவளுடைய பெற்றோரும் வெகுவாக குழம்பி போயினர். பணமும் அனுப்பவில்லை, போனையும் எடுக்கவில்லை, என்ன ஆகியிருக்கும்? செந்தில் இதுவரை அனுப்பிய பணத்தில் கொஞ்சம் அவன் மனைவியின் கழுத்தில் சங்கிலியாகவும் மாமியாரின் கைகளில் 2 மோதிரங்களாகவும் மாறியிருந்தது. மீதி அனைத்தும் சாப்பாட்டுக்கும் துணிமணிகளுக்கும் சரியாக போயிருந்தது. பேத்திகளின் உடம்பில் ஒரு பொட்டு தங்கம் இல்லை. வீட்டில் எப்போதும் மிலிட்டரி ஹோட்டல் போல வாசம் அடித்துக் கொண்டிருந்தது. தெருவில் செல்பவர்கள் யாராக இருந்தாலும் கோவில் மாதிரி இருந்த வீடு மருமகளால் குப்பை தொட்டி மாதிரி ஆயிடுச்சு என்று உச்சு கொட்டிவிட்டு சென்றனர். ரங்கநாயகியின் மருமகள் ராணிக்கு இப்போதெல்லாம் கட்டிலை விட்டு கீழே இறங்குவது கூட பெரிய வேலையாக இருந்தது. ஒல்லைக்குச்சு போல இருந்தவள் இந்த 1.5 வருடத்தில் உருளைக்கட்டை மாதிரி ஆகியிருந்தாள். ரங்கநாயகி வீட்டை விட்டு போய் 6 மாதங்கள் ஆகிவிட்டது. மருமகள் ராணிக்கு கையில் இருந்த பணம் அனைத்தும் கரைந்து போயிருந்தது. கழுத்தில் இருந்த சங்கிலியும் அடகு கடைக்கு போய்விட்டது. கணவனோ போனை எடுப்பதும் இல்லை, பணம் அனுப்பவும் இல்லை. வீட்டு செலவுக்கு பணம் இல்லாததால் அவளுடைய அப்பா தன் மனைவி வசந்தாவிடம் கேட்க, அவளோ மகளிடம் கேட்கும்படி கையை காட்டினாள்.
இவ்வளவு கலவரத்திலும் அவளுடைய கையில் இருந்த 2 மோதிரங்கள் மட்டும் அசையாமல் அப்படியே இருந்தன. அம்மா, வீட்டில் எந்த பொருளும் இல்லை. உன்னுடைய மோதிரங்களை கொடு. அவற்றை விற்று இப்போதைக்கு வீட்டு செலவை பார்க்கலாம். அவருடைய கான்ட்ராக்ட் முடிந்துவிட்டது. எப்படியும் வந்து விடுவார். அதுவரை சமாளித்தாக வேண்டும். அதனால் உன் மோதிரங்களை கொடு என்று கேட்டாள் ராணி. பதறி எழுந்த அவளுடைய அம்மாவோ, உன் அப்பாவை கல்யாணம் பண்ண காலத்திலிருந்து ஒரு பொட்டு நகைக்கு வழி இல்ல. இப்பதான் முத முதலா மாப்பிள்ள சம்பாத்தியத்துல 2 மோதிரம் வாங்கி போட்டு இருக்கேன். இதையெல்லாம் கொடுக்க முடியாது என்று முடித்து விட்டாள். தன்னுடைய அம்மா அப்பா நடவடிக்கைகளை கண்ட ராணிக்கு அப்போதுதான் தான் ராணி மாறி வாழ்வதற்கு கொடுத்த விலை என்ன என்று புரிய ஆரம்பித்தது. தன் குழந்தைகள் இருவரையும் தூக்கி கொண்டு தன் மாமியாரை தேடிக்கொண்டு போனவளுக்கு அங்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. ரங்கநாயகி அவளுடைய அண்ணன்கள் வீட்டின் அருகிலேயே ஒரு புது வீட்டில் ராணி மாதிரி இருந்தாள். வசதியில் மட்டுமல்ல, பார்ப்பதற்கும் ராணி மாதிரி இருந்த தன் மாமியாரின் காலில் விழுந்து தன்னை மன்னிக்கும்படி கெஞ்சிக் கொண்டிருந்தாள் உருளைக்கட்டை மருமகள். அப்போது உள்ளிருந்து வந்த செந்திலை பார்த்து அவளுடைய அதிர்ச்சி பல மடங்காகியது. இவர் எப்போது இங்கு வந்தார்? ஏன் தன்னை பார்க்க வரவில்லை? அப்படியானால் இந்த வீடு அம்மாவுக்காக அவர் வாங்கியதுதான். நடந்தது அனைத்தும் இவருக்கு தெரியுமா என்று அதிர்ச்சியில் வாயடைத்து போய் நின்றாள். யானையின் கையில் சுண்டெலிகளைப் போல இருந்த தனது பேத்திகளை ஓடிச் சென்று வாரி அணைத்து கொண்டாள் ரங்கநாயகி. இனி தன் கதி என்ன ஆகுமோ என்று பயந்து நின்ற ராணிக்கு அருகில் வந்து நின்றனர் அவளுடைய அம்மாவும் அப்பாவும். இதை பார்த்த செந்திலுக்கு பற்றி கொண்டு வர அம்மாவை அழைத்து கொண்டு உள்ளே போனவன் கதவை படார் என்று சாத்திவிட்டான். மகனை சமாதானம் செய்துவிட்டு கதவை திறந்த ரங்கநாயகி மருமகளை பார்த்து, மருமகளே, இந்த வீட்டில் உனக்கு மட்டும்தான் இடம் உள்ளது. உன் பெற்றோருக்கு இங்கே இடம் இல்லை. அவர்களை அப்போதே வைக்க வேண்டிய இடத்தில் வைத்திருந்தால் நானும் என் மகனும் இவ்வளவு துன்பப்பட்டு இருக்க மாட்டோம். அதனால் நீ மட்டும் உள்ளே வருவது என்றால் வரலாம் என்று ரங்கநாயகி சொல்ல, மகளே என்று கத்தியபடி பின்னால் வந்த பெற்றோரை முறைத்துவிட்டு உள்ளே வந்தவள் ரங்கநாயகியின் கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டாள். சரிவா, இனி நம்முடைய பருப்பு இங்கே வேகாது. இன்னொரு மகள் சுந்தரி வீட்டுக்கு போகலாம் என்று வசந்தா சொல்ல தலையை ஆட்டியபடி அவளை பின்தொடர்ந்தார் வீரமணி. தலையில் அடித்து கொண்டபடி மருமகளுடன் உள்ளே வந்த ரங்கநாயகி கதவை சாத்தி அழுத்தி தாளிட்டாள். உறவுகள் வேண்டும் என்று அனைவரும் ஆசைப்படுவது இயல்புதான். ஆனால் அந்த உறவுகள் தரமாக இல்லாவிட்டால் இரக்கம் கொண்டவர்களையே வீதியில் இறக்கி விடுவார்கள். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.